இந்த அளவுக்கு மெல்லியதா இருந்தாலும் அதன் எடையை காட்டிலும் இருபத்தஞ்சு மடங்கு எடையை தாங்கக்கூடிய திறனுடையதா இருக்கும். இவற்றின் கூடு முழுவதும் இத்தகைய துளை அறைகள் கொண்டதா இருக்கும். நாட்கள் கூட கூட இவற்றின் கூட்டின் அளவும் பெரியதாயிட்டே போகும். தேனீக்களின் எண்ணிக்கை அதிகமாகும் போது அதோட எடையும் அதிகமாகும் இல்லையா? அப்படி ஏற்படுற எடையினால கூடு விழுந்து விடாம இருக்கிறதுக்காக வேலைக்கார தேனீக்கள் மரங்களோட பிசினை கொண்டு அவற்றில் சில என்சைம்கள்லாம் சேர்த்து புரோபோலிஸ்ங்கிற பிசின் ஒன்றை உருவாக்குது. அந்த பிசினை கொண்டு உறுதியா ஒட்டுது. அது மட்டும் இல்லாம கூடுகளில் ஏற்பட விரிசலையும் அந்த பிசினை வச்சு பழுது பார்க்குது. ஒரு நல்ல கூட்டோட சுற்றளவு மூணு மீட்டர் வரை கூட இருக்கும். சிவில் இன்ஜினியரிங் படிக்காமலேயே என்னென்ன வேலையெல்லாம் செய்து பாருங்க இந்த வேலைக்கார தேனீக்கள். ஒரு கூட்டில் எண்பதாயிரம்ல இருந்து ஒரு லட்சம் வரை தேனீக்கள் இருந்தாலும் இவற்றுக்கிடையே எந்த விதமான நிர்வாக கோளாறுகளோ அல்லது குளறுபடிகளோ வர்றதில்லை.